Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நாம் ஆன்மீக கதைகளில் ஸ்ரீ ராமபிரானுடைய இன்ப துன்பங்களை தன்னுடையவை என்று நினைத்த சேரநாட்டு அரசனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். குலசேகர ஆழ்வார் சேர நாட்டில் திருவஞ்சை களத்தில் திடவிரதன் என்ற அரசனுக்கு மகனாக மாசி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தார். அவர் திருமாலின் கௌஸ்துபம் எனப்படும் ரத்தினத்தின் அம்சமாக பிறந்தவர். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கிய அவர் போர்க்கலையிலும் தேர்ச்சி பெற்று விளங்கினார். தந்தை தம்மிடம் ஒப்படைத்த சேரநாட்டு அரசாட்சியை மிகச்சிறந்த முறையில் பரிபாலித்து வந்தார். இவருக்கு நீலாதேவியின் அம்சமாக இலை எனப்பட்ட சேரகுலவல்லி என்ற ஒரு பெண்ணும் திடவிரதன் என்ற மகனும் பிறந்தனர். குலசேகரர் திருமாலின் ராமவதாரம், கிருஷ்ணவதாரம் ஆகிய இரண்டிலும் மிகவும் ஈடுபாடு கொண்டிருந்தார். திவ்ய தேசங்களில் ஸ்ரீரங்கம், திருவேங்கடம், திருக்கண்ணபுரம், திருச்சித்திரக்கூடம், திருவித்துவக்கோடு முதலியவற்றில் மாறாத பக்தி கொண்டிருந்தார். அவர் தனது அரசவையில் நாள்தோறும் ராமாயண விரிவுரை நடத்த ஏற்பாடு செய்திருந்தார். அதில் மிகவும் பக்தியும் ஸ்ரத்தையும் கொண்டு கேட்டு அனுபவித்து வந்தார். மேலும் வைணவர்களை கண்டபொழுது ஓடிச் சென்று அவர்களை வரவேற்று உபசரிப்பதில் மிகுந்த ஆர்வம் காட்டினார். ஒரு நாள் அரசவையில் ராமாயண உபன்யாசம் நடந்து கொண்டிருந்தது. உபன்யாசகர் மூக்கறுப்பட்ட சூர்பனகையால் தூண்டப்பட்ட 14,000 அரக்கர்கள் ஒருபுறமும் ஸ்ரீராமன் தனியாக மறுபுறமும் நின்று போர் செய்தனர் என்று கூறினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த குலசேகரர், ஆ, இதோ நான் எனது நால்வகை படைகளுடன் ராமனுக்கு துணையாக சண்டைக்கு போகிறேன் என்று வாளை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டார். அதை கண்டு பயந்துவிட்ட உபன்யாசகர், இதோ ராமன் அரக்கர்கள் அனைவர்களையும் கொண்டு விட்டு வெற்றி வீரனாக காட்சி தருகிறார் என்று அவசரமாக கூறி முடித்தார். அதை கேட்ட பிறகுதான் குலசேகரர் சமாதானம் அடைந்து படையெடுப்பை நிறுத்தினார். அது முதல் ராமாயண உபன்யாசகர்கள் ராமனுடைய வெற்றியை விரிவாகவும் ஆபத்துக்களை சுருக்கமாகவும் கூறத் தொடங்கினர். ஒரு நாள் இதே போன்று அவர் சீதையை ராவணன் அபகரித்தான் என்பதை கேட்டு வெகுண்டெழுந்தார். நான் இப்பொழுதே விரைந்து சென்று ராவணனை கொன்று சீதையை மீட்டு வருவேன் என்று உறுதி பூண்டு ராவணனை அழிக்க படைகளுடன் புறப்பட்டார். என்ன செய்வது என்று தெரியாமல் எல்லோரும் திகைத்து நின்று கொண்டிருந்தனர். ஆழ்வார் கடல் வரை சென்று கடலை நீந்தி கடப்பதற்காக கடலில் குதித்தார். அப்போது குலசேகரரின் பக்தியால் மிகவும் மகிழ்ந்த ராமர் லக்ஷ்மணன் மற்றும் சீதாதேவியுடன் காட்சி தந்தார். ராவணனை வென்று சீதாதேவியை மீட்டு வந்ததை கூறி மன்னனை சமாதானம் செய்தார். குலசேகரர் ராமன் வெற்றி பெற்றதை கேட்டு மிக்க மகிழ்ச்சியடைந்தார். ஸ்ரீ ராமபிரானுடைய இன்ப துன்பங்களை தன்னுடையவை என்றே நினைத்தார் அவர். எனவே குலசேகரர் பெருமாள் என்றே அழைக்கப்பட்டார். திருமாலிடம் ஏற்பட்ட பக்தி மேலீட்டால் திருமாலின் அடியார்களை கண்டபோது திருமாலை கண்டது போன்று மகிழ்ந்து அவர்களை மிகவும் ஆதரித்து வந்தார். இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.